Hello friends, welcome back to my YouTube channel Yachting in Tamil. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய யாட்ல இருக்கக்கூடிய Raymarine system பத்தி தான் பார்க்க போறோம். இதை பத்தி நம்ம ஃபுல் டீடைலா பேசுவோம் இந்த வீடியோல, ஓகேங்களா? என்னுடைய யாட்ல இருக்கக்கூடிய system Raymarine Axiom 9 model. It's advanced system. என்னுடைய யாட்ல பிரிட்ஜ்ல, அதாவது வீலோஸ்ல பாத்தீங்கன்னா மொத்தமா 3 டிஸ்பிளே யூனிட் இருக்கு. 1, 2, 3, 3 பெரிய டிஸ்பிளே யூனிட் இருக்கு. பிளஸ் ஒரு சின்ன டிஸ்பிளே யூனிட்டும் அடிஷ்னலா கொடுத்திருக்காங்க. இது எதுக்கு இத்தனை யூனிட்ஸ் கொடுத்திருக்காங்க, இதோட யூசஸ் என்ன, இதுல என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, Raymarine system இது வந்து ஒரு டிஸ்பிளே யூனிட், ஓகேங்களா? இதுல நம்ம அடிஷ்னலா என்னெல்லாம் பார்த்துக்க முடியும்னா, சார்ட் யூஸ் பண்ண முடியும், ரேடார் யூஸ் பண்ண முடியும். பிளஸ் இங்க பாத்தீங்கன்னா டேபிள் டி போர்டு அப்படின்னு இருக்கு இல்லையா, பிளஸ் பைலட் ஆட்டோ, இதெல்லாம் என்ன ஆப்ஷன்ஸ் அப்படின்றத இதுல நம்ம பார்க்க போறோம். இது டச் சிஸ்டம் மட்டும் கிடையாது, பிளஸ் இதை நம்ம கீபேட் மூலியமாவும் ஆப்ரேட் பண்ண முடியும். இங்க பாத்தீங்கன்னா நான் டச் பண்ணாமலே என்னுடைய ஆப்ஷன்ஸை நம்ம சேஞ்ச் பண்ண முடியும். இந்த கீபேட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா செப்பரேட்டா இங்க அடிஷ்னலா ஒரு கீபேட் சிஸ்டம் கொடுத்திருக்காங்க. இந்த கீபேட் சிஸ்டம் மூலியமா நம்ம இதை ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். இந்த கீபேட் சிஸ்டம் இந்த ஒரு யூனிட்டுக்கு மட்டும்தான் நம்ம ஆப்ரேட் பண்ண முடியும். மற்ற யூனிட் எல்லாமே டச்சில் தான் ஒர்க் ஆகும். Okay, let's dive into the system. இதுல என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்கு, இதுதான் ஃபர்ஸ்ட் பேஜ். இது நம்ம டிஃப்ரெண்ட் பேஜஸா நம்ம அலோகேட் பண்ணிக்க முடியும். நம்ம செட்டிங்ஸ்ல போயிட்டு நம்மளுக்கு எவ்வளவு பேஜஸ் வேணுமோ அந்த பேஜஸ்க்கு ஏத்த மாதிரி நம்ம அலோகேட் பண்ண முடியும், ஓகேங்களா? இதுல ஃபர்ஸ்ட்ல நான் என்ன பேஜ் வச்சிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னுடைய கேமரா சிஸ்டம். இந்த கேமரா சிஸ்டம் நான் செப்பரேட்டா ஒரு பேனல்ல நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அவுட் சைடு என்ன நடக்கு, ஃபிளை பிரிட்ஜ்ல என்ன நடக்கு, இன்ஜின் ரூம்ல என்ன நடக்குது அப்படின்றத நான் இங்க வீலோஸ்ல இருந்தே மானிட்டர் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? இன்கேஸ் எனக்கு வந்து ஒரே ஒரு இடத்த மட்டும் தான் பார்க்கணும் அப்படின்னா நான் அதையும் இங்க இருந்து பார்த்துக்க முடியும். பின்னாடி என்னுடைய ஸ்டர்ன் ஏரியால யார் வராங்க, உள்ள வராங்க, போறாங்க அப்படின்றதையும் பார்த்துக்க முடியும். அடிஷ்னலா இதுல ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா இதை நம்ம ரெக்கார்டும் பண்ண முடியும், போட்டோஸும் எடுக்க முடியும் இந்த சிஸ்டம் மூலியமா, பிளஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் பேஜ் இதுல இது மட்டும் தான் இருக்கா அப்படின்னா அடிஷ்னலா இதுல ஆடியோ டிவைஸும் கனெக்ட் பண்ண முடியும். நம்ம இப்போ ஃப்ளை பிரிட்ஜில் வெளியே இருக்க ஆடியோ டிவைஸை நம்ம ஆன் பண்றோம் அப்படின்னா அந்த ஆடியோ டிவைஸ் மூலியமா நம்ம இங்க இருந்தே அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃப்ளை பிரிட்ஜ், காக்பிட் ஏரியா, இல்லைன்னா நம்ம ஃப்ரண்ட்ல உட்காந்துருக்கோம் ஃபார்வர்ட் ஏரியால அப்படின்னா எல்லாத்தோட ஸ்பீக்கரும் நம்ம இந்த ஆப்ஷன்ஸ் மூலியமாவே கண்ட்ரோல் பண்ண முடியும். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் பேஜ்ல நான் எதெல்லாம் வச்சிருக்கேன்னா சார்ட், நேவிகேஷன் சார்ட். இதை என்ன சொல்லுவோம்னா chart plotter, Raymarine chart plotter சிஸ்டம்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? இதுல நான் ஒரு சின்னதா ஒரு குவிஸ் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதுக்கு யாருக்கெல்லாம் ஆன்சர் தெரியுமோ இதை வந்து நீங்க கீழே ரிப்ளை பண்ணுங்க. இந்த ரேமரைன் இது ஜிபிஎஸ் சிஸ்டமா இல்ல சார்ட் பிளாட்டர் சிஸ்டமா இல்லைன்னா இது ஒரு டிஸ்பிளே யூனிட்டா? இதுக்கு யாருக்கு ஆன்சர் தெரியுமோ கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இந்த சார்ட் மூலியமா நம்ம இங்க நேவிகேஷனுக்கு யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த சார்ட்ல இருக்க டீடைல்ஸ் எல்லாம் நம்ம இதுல பார்ப்போம். நம்ம இதை zoom out and zoom in பண்ணிக்க முடியும். நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம zoom out and zoom in பண்ணிக்கலாம். இங்க எனக்கு டெப்த், பிரசன்ட் டெப்த் என்ன டெப்த் இருக்கோ அது எனக்கு இங்க காட்டும். பிளஸ் நான் என்னுடைய ஸ்டியரிங் ஹெட், என்னுடைய ஹெட் என்ன அப்படின்றதையும் இங்க நம்மளுக்கு காட்டும். சரிங்களா? இது வேணாம்னா நம்ம ஹைட் பண்ணவும் முடியும் இந்த இடத்துல. ஓகேங்களா? இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா ட்ராக்கிங். இது வரைக்கும் யாட் போயிட்டு வந்ததை நான் ரூட் மாதிரி ட்ராக்கிங் சிஸ்டம்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் இங்க இருக்க ஏரியா பாத்தீங்கன்னா அன்சார்ட்டட் ஏரியா, அதாவது இதுக்கு சார்ட்டட் ஏரியா கிடையாது. நார்மலா நம்மளுடைய சார்ட் சிஸ்டம்ல பாத்தீங்கன்னா டெப்த் எல்லாம் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இந்த இடத்துல இவ்வளவு டெப்த் இருக்கு, இந்த இடத்துல இவ்வளவு டெப்த் இருக்குன்னு. பட் ஆனா இந்த ஏரியால பாத்தீங்கன்னா டெப்த் எல்லாம் எதுவும் மென்ஷன் பண்ணிருக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு பேக் வாட்டர் ஏரியா. ஸோ எல்லாமே வந்து அன்சார்ட்டட் ஏரியான்றதுனால நான் ஒவ்வொரு வாட்டியும் போயிட்டு வர ட்ராக்கை வந்து நான் எப்பவுமே சேவ் பண்ணி வச்சுப்பேன். இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி நான் அந்த ட்ராக்லயே வந்து மானிட்டர் பண்ணி போறதுக்காக தான். ஏன்னா இது ரொம்ப shallow area, very narrow channel. நான் ஒரு பர்டிகுலர் லைன்ல மட்டும்தான் போக முடியும், லைன்ல மட்டும்தான் வர முடியும். அதனால இந்த ட்ராக்கிங் சிஸ்டமை நான் எப்பவுமே ஆன்ல தான் வச்சிருப்பேன். பிளஸ் இதுலயும் நம்மளுக்கு அடிஷ்னலா நிறைய சிஸ்டம்ஸ் இருக்கு. லைக் நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா இங்கேயே நம்ம எப்படி பிளான் பண்ணணும், ரூட் எப்படி போடணும், நம்ம எப்படி இன்புட் டேட்டாவை கொடுக்கணும், வேவ் பாயிண்ட் எப்படி கிரியேட் பண்ணணும். ஒரு இடத்துல போகும்போது நம்ம இன்கேஸ் நம்ம அந்த இடத்துல டெப்த் கம்மியா இருக்குன்னா அதை மார்க் பண்ணணும் அப்படின்னா எமர்ஜென்சியா நம்ம ஒரு வேவ் பாயிண்ட்டை கொடுத்து அதை நம்ம மார்க்கும் பண்ணி வச்சுக்க முடியும். பிளஸ் இப்போ நான் யூஸ் பண்ற சார்ட் பாத்தீங்கன்னா டீடைல்டு சார்ட், நேவிகேஷன் பர்பஸ்க்காக யூஸ் பண்றேன். ஃபார் எக்ஸாம்பிள் என்னால சிம்பிள் சார்ட், அதாவது எந்த மார்க்கிங்ஸ், எந்த டெப்த், எந்த இதுவுமே இல்லாம நார்மல் சார்ட்டும் யூஸ் பண்ணிக்க முடியும். பிளஸ் ஃபிஷிங்க்கு தேவையான சார்ட்டும் யூஸ் பண்ணிக்க முடியும். இதுல டைட்ஸுக்கான டேட்டாவும் கிடைக்கும். ஸோ இதை பத்தி நம்ம ஃபுல் வீடியோவா, ஒரு தனி வீடியோவா நம்ம இதை பத்தி ஃபுல்லா பார்க்க போறோம். எப்படி ரூட் கிரியேட் பண்றது, எப்படி வேவ் பாயிண்ட் கிரியேட் பண்றது, எப்படி ட்ராக் ஆன் அண்ட் ஆஃப் பண்றது, இதெல்லாம் பார்க்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் பார்ப்போம். இதுல பாத்தீங்கன்னா ரேடார் ஆப்ஷன். சார்ட்டுக்கு அப்புறமா நான் ரேடார் வச்சிருக்கேன். இதுல ரேடார் எப்படி டேர்ன் ஆன் பண்ணணும், டேர்ன் ஆஃப் பண்ணணும், பிளஸ் ஸ்டாண்ட் பைனா என்ன அப்படின்றதையும் நம்ம அப்கமிங் வீடியோஸ்ல பார்க்க போறோம். இப்போ இதுல இருக்க சின்ன சின்ன ஆப்ஷன்ஸ் மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? தென் இதுல என்ன ஆப்ஷன்ஸ், மேஜரான பெனிஃபிட் ஆப்ஷன் பாத்தீங்கன்னா இந்த பேஜ் தான். இந்த பேஜ் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பைலட் போட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்ப்போம். இது வந்து பில்ஜ் சிஸ்டம். நம்ம யாட்ல இருக்கக்கூடிய bilge system on and off நம்ம இங்க இருந்தே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். நம்ம பிரேக்கர்ல போய் தான் ஆன் பண்ணணும் ஆஃப் பண்ணணும்ன்ற ஆப்ஷன்ஸ் தேவையில்லை. இங்க இருந்தே கண்ட்ரோல் பண்ண முடியும். நான் இங்க ஆன் பண்றேன் அப்படின்னா எனக்கு இந்த பில்ஜ் ஒன் ஆன் ஆயிருக்கு அப்படின்ற இண்டிகேஷனும் இங்க வந்துடும். ஓகேங்களா? இங்கேயே நான் ஆஃபும் பண்ணிக்க முடியும். பிளஸ் இன்கேஸ் ஏதாவது ஃபால்ட் அலாரம்ஸ் வருது அப்படின்னா இதுல உங்களுக்கு மென்ஷனும் பண்ணும், என்ன ஆன் ஆயிருக்கு இல்ல ஏதாவது ஃபால்ட் ஆயிருக்கா அப்படின்றதும் அடிஷ்னலா மென்ஷன் பண்ணும். நெக்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய shore power supply. Shore power நம்ம எடுப்போம் இல்லையா எலக்ட்ரிக்கல் சப்ளைக்காக, அது எவ்வளவு வோல்ட் கிடைக்குது அப்படின்றதையும் நம்ம இங்க ரீட் பண்ண முடியும். ஆக்சுவலா என்னுடைய ஷோர் பவர் ஸ்டார் போர்ட்ல வோல்ட் கிடைக்காது. Reason due to some fuse problem என்னுடைய ரீடிங்ஸ் வந்து இங்க வர்றது இல்லை. சரிங்களா? அதனால ஷோர் பவர் போர்ட்ல எனக்கு எவ்வளவு வோல்ட் கிடைக்குது, ஆன் ஆயிருக்கா ஆன் ஆகலையா, bus bar A bus bar B அப்படின்னா என்ன அப்படின்றதையும் நம்ம ஃபியூச்சர் வீடியோல பார்க்கலாம். இதை ரெண்டா டிவைட் பண்ணிருக்காங்க. யாட்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்கல் யூனிட்ஸை வந்து டூ டிவிஷனா வச்சிருக்காங்க, bus bar A bus bar B. In case bus bar B ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம ஈஸியா ஐடென்டிஃபை பண்றதுக்காக இந்த மாதிரி டிவிஷன் கொடுத்திருக்காங்க. பிளஸ் நான் ஜென்ரேட்டரை இங்க இருந்தே ஸ்டார்ட்டும் பண்ண முடியும், ஸ்டாப்பும் பண்ண முடியும். பிளஸ் சேஞ்ச் ஓவரும் நம்ம இங்கேயே பண்ணிக்க முடியும். ஷோர் டு ஜென்ரேட்டர், ஜென்ரேட்டர் ஷோரும் நம்ம இங்கேயே சேஞ்ச் பண்ண முடியும். எங்ககிட்ட ரெண்டு ஜென்ரேட்டர் இருக்கு, போர்ட் அண்ட் ஸ்டார் போர்ட். எதை வேணாலும் நம்ம இங்க இருந்தே ஆன் பண்ணிக்கலாம், ஆஃபும் பண்ண முடியும். ஜஸ்ட் நம்ம பேட்டரியை மட்டும் டேர்ன் ஆன் பண்ணா போதும். பிளஸ் ஷிஃப்ட் ஓவரும் நம்ம பண்ணிக்க முடியும். ஷோர்ல இருந்து போர்ட் எடுத்துக்கலாம், I mean shore to generator, generator to ஷோரும் நம்ம இங்க இருந்தே ஷிஃப்ட் பண்ண முடியும். நம்மளுடைய இன்ஜின் பேட்டரி லெவல் எவ்வளவு இருக்கு, சர்வீஸ் பேட்டரி லெவல் எவ்வளவு இருக்கு, பேட்டரி சார்ஜர் ஆன்ல இருக்கா அப்படின்ற எல்லா டீடைலும் நம்ம இந்த பேனல் மூலியமா பாத்துக்க முடியும். நெக்ஸ்ட் ஆப்ஷன் இது வந்து tank reading and navigation light turn and off. அதாவது பிளாக் வாட்டர் எந்த லெவல்ல இருக்கு. ஏன்னா இது நான் ஆட்டோல வச்சிருக்கேன். பிளாக் வாட்டர் இருக்கேன். பிளாக் வாட்டர் 50%க்கு மேல போனா ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆயிக்கும். இன்கேஸ் இப்ப லோவா இருக்கு, எனக்கே நைட்ல வந்து நம்ம ஆன் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லா பம்ப் அவுட் பண்ணிட்டு தூங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி டைம்ல 20% இருந்தாலும் நாங்க இங்க வந்து ஆன் பண்ணுவோம். பிளஸ் இதுலயும் நம்ம ஆன் பண்ண முடியும். Black water and grey water mostly நாங்களே ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுவோம். இல்லைனாலும் ஆட்டோமேட்டிக்கா கிரே வாட்டர் வந்து பம்ப் அவுட் ஆயிரும். பிளாக் வாட்டர் மட்டும் நம்ம ஃப்ரீக்வெண்டா செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஃப்ரெஷ் வாட்டர் லெவல் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கு, 85%. ஃபியூல் லெவல் எவ்வளோ இருக்கு, 62%. இந்த மாதிரி டீட்டெயில் ரிப்போர்ட் நம்ம இங்கிருந்தே பார்த்துக்க முடியும். நேவிகேஷன் லைட்ஸ் ஆன் பண்ணணும்னா ஆன் பண்ணிக்கலாம். ஆங்கர் லைட்டை நம்ம ஒவ்வொரு வாட்டி நேவிகேஷன் லைட்டை வந்து நம்ம பிரேக்கர்ல போய் ஆன் பண்ணணும்னு இல்லை. இதே சிஸ்டம் ஃப்ளை பிரிட்ஜ்லயும் இருக்கு. நம்ம இதே மாதிரி ஃப்ளை பிரிட்ஜ்ல இருந்தே எல்லாத்தையும் ஆன் ஆஃப் பண்ணிக்க முடியும், ஆக்டிவேட் அண்ட் டீஆக்டிவேட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? Under water light, logo light, not under command light, fire பம்பை கூட இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி நம்ம இன்ஜின் ரூம்ல போய் தான் ஃபயர் பம்ப் ஆன் பண்ணணும்னு கிடையாது. ஃபயர் பம்பையும் நம்ம இங்க இருந்தே ஆன் பண்ண முடியும். விண்ட்லாஸும் நம்ம இங்க இருந்தே ஆப்ரேட் பண்ண முடியும். விண்ட்லாஸ்க்கு நம்ம ஃபார்வர்ட்ல போய் தான் விண்ட்லாஸை என்கேஜ் பண்ணி ஆப்ரேட் பண்ணணும்னு கிடையாது. நம்ம இங்க இருந்தே எனேபிள் பண்ண முடியும். ஃபீட் செலெக்ஷன் எவ்வளோ டெப்த் செயின் போயிருக்கு அப்படின்றதையும் இங்க இருந்தே நம்ம பார்த்துக்க முடியும். இது full detail plus wiper on and off, இந்த மாதிரி அடிஷ்னல் டீடைல்ஸ் எல்லாம் நம்ம இங்க இருந்தே ஈஸியா நம்ம அக்சஸ் பண்ணிக்க முடியும் இந்த ரேமெரைன் ஆக்சியம் சிஸ்டம்ல. தென் ஏர் கண்டிஷன் சிஸ்டம், யாட்ல இருக்கக்கூடிய எல்லா ஏர் கண்டிஷன்ஸையும் நம்ம இங்க இருந்தே கண்ட்ரோல் பண்ண முடியும். அதாவது எல்லா ஏர் கண்டிஷன்ஸும்னா எங்ககிட்ட ரெண்டு சில்லர் சிஸ்டம் இருக்கு, சில்லர் 1 அண்ட் சில்லர் 2. அந்த chiller 1 and chiller 2, like compressor 1 and compressor 2. இந்த கம்ப்ரஸர் 1 அண்ட் 2 இங்க இருந்தே ஆஃப் ஆன் பண்ணிக்கலாம். ஃபுல் சிஸ்டமையும் ஆஃப் பண்றதா இருந்தாலும் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்ல என்ன மோடு வேணும், கோல்டு மோடு வேணுமா ஹாட் மோடு வேணுமா அப்படின்றத இங்க இருந்தே சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம இங்க நம்ம அடிஷ்னலா பார்க்க முடியும். Pump, sea pump mode run ஆகுதா, சர்க்குலேஷன் பம்ப் ரன் ஆகுதா, ப்ராப்பரா ரன் ஆயிட்டு இருக்கான்றதையும் பார்க்கலாம். இதுல என்ன மெயின் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம இங்க இருக்கோம், ஃப்ளை பிரிட்ஜில் இருக்கோம் அண்ட் நம்ம வந்து ஒரு நேவிகேஷன் ஒரு செயிலிங் பண்ணிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பாஸ் வந்து என்னுடைய ரூம்ல இருக்க ஏசியை வந்து ஆன் பண்ணி வைங்க கூலிங்காக அப்படின்னு இன்ஃபார்ம் பண்றாருன்னா, we no need to நம்ம வந்து அங்க ஃப்ளை பிரிட்ஜ்ல இருந்து திரும்பவும் நம்ம கீழே வந்து ரன் பண்ண தேவையில்லை. நம்ம இங்க இருந்தே பேனல்ல ஆன் பண்ணவும் முடியும், ஆஃப் பண்ணவும் முடியும். வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம், வேண்டாம்னா இங்க இருந்தே ஆன் பண்ணிக்கலாம். இது ஒரு ரூமுக்கு தானா? இல்ல, இங்க பாருங்க, owner room, guest cabin starboard, guest cabin port and VIP cabin. இது நம்ம லோவர் டெக்ல இருக்கிறது இல்லையா? லோவர் டெக்ல இந்த ரூம்ஸ் பிளஸ் க்ரூ ரூமும் வந்து லோவர் டெக்ல தான் இருக்கும் இல்லையா? அப்போ க்ரூ ரூமையும் நம்ம இங்க இருந்து அக்சஸ் பண்ண முடியும். Crew cabin starboard, crew cabin port and crew cabin dining area இருக்கிற எல்லா ஏசியையும் நம்ம இங்க இருந்தே கண்ட்ரோல் பண்ண முடியும். அண்ட் மெயின் டெக், மெயின் டெக்ல இருக்க ஏசியும் நம்ம இங்க இருந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். For example wheelhouse helm, wheelhouse, galley and Saloon area. எல்லா ஏசியும் நம்ம இங்கிருந்தே ஆன் ஆஃப் அண்ட் பண்ணிக்க முடியும். நம்மளுடைய water temperature, in temperature and out temperature என்ன அப்படின்றதையும் நம்ம இங்கிருந்தே மானிட்டர் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஆப்ஷன் இதுதான் ட்ரிம் டேபுக்கான ஆப்ஷன். இங்க யாட்ல ட்ரிம் டேப் மட்டும் இல்லாம அடிஷ்னலா ஃபின் சிஸ்டமும் இருக்கு, ஸ்டெபிலைசேஷன் சிஸ்டம். இது எல்லாத்தையும் நம்ம இங்கிருந்தே கண்ட்ரோல் பண்ண முடியும். பிளஸ் இது ஓகே, அதனாலதான் வந்து இதுல 3 சிஸ்டம்ஸ், 3 டிஸ்பிளேஸ் யூனிட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம செயிலிங்ல இருக்கும் போது நம்மளுக்கு என்ன டிஸ்பிளே இதுல வேணுமோ அதை நம்ம ஃபார் இதுல சார்ட் வச்சிருக்கோம் அப்படின்னா ரெண்டாவது டிஸ்பிளேல நம்ம ரேடார் யூஸ் பண்ண முடியும். மூணாவது டிஸ்பிளேல நம்ம இந்த மாதிரி அடிஷ்னல் திங்ஸை வந்து லைக் நேவிகேஷனுக்கான லைட்ஸ், இல்லைன்னா ஃபியூல் லெவல் என்னன்னு செக் பண்ணணும், இல்லை பம்ப்ஸ் ஆன் பண்ணணும் ஆஃப் பண்ணணும் அப்படின்னா நம்ம அந்த டிஸ்பிளேல அதை அடிஷ்னலாக யூஸ் பண்ணிக்க முடியும். அதனால தான் இந்த இவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்கிறதுனால இதுல 4 டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இந்த சின்ன டிஸ்பிளேல ஆட்டோ பைலட் சிஸ்டம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், எனேபிள் அண்ட் டிசேபிள் பண்ணிக்கலாம், எல்லாமே இந்த சின்ன டிஸ்பிளேல யூஸ் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் இது just normal setting page. And இது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் அலாரம் ஆக்டிவேட் ஆகுது. சப்போஸ் இந்த அலாரம் ஆக்டிவேட் ஆகுதுன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு லைட் வந்து எரியும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த அலாரம் ஆக்டிவேட் ஆகும்போது நம்மளுக்கு சவுண்ட் வரும் ஒவ்வொரு வாட்டியும். நம்மளுக்கு அந்த சவுண்ட் வேண்டாம் அப்படின்னா நம்ம அலாரமை செலக்ட் பண்ணி மியூட்டுன்னு கொடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த சவுண்ட் எல்லாம் வராது, ஸ்டாப் ஆயிடும். வெறும் இண்டிகேஷன்ஸ் மட்டும்தான் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி இதுல அடிஷ்னலா என்ன யூஸ்ஃபுல் இருக்குன்னா, நம்ம அலாரம் வந்துருச்சு, வந்து ஆக்டிவேட் ஆகி டீஆக்டிவேட்டும் ஆயிடுச்சு. நம்ம இதுல என்ன அலாரம் வந்ததுன்னு நோட்டீஸ் பண்ணல அப்படின்னா இங்க மெயின் போர்டில் மெயின் ஸ்கிரீன்ல அலாரம் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணோம்னா இதுக்கு முன்னாடி என்ன அலாரம் வந்தது அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலா நம்மளுக்கு ஹிஸ்டரி இருக்கும். எந்த டைம்ல வந்தது, எந்த டேட்ல வந்தது அப்படின்றத நம்ம ஃபுல்லா நோட் பண்ணிக்க முடியும். நம்மளுக்கு எப்போ தேவையில்லையோ அந்த டைம்ல கிளியர் ஹிஸ்டரின்னு கொடுத்தோம்னா இது ஃபுல்லா கிளியர் ஆயிடும். திரும்பவும் ஃபர்ஸ்ட்ல இருந்து அலாரம்ஸ் டீடைல்ஸ் எல்லாம் சேவ் ஆகிட்டே வரும். நம்ம ஒவ்வொரு வாட்டியும் வந்து அதை நம்ம இன்கேஸ் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், நம்ம வரத்துக்குள்ள அலாரம் ஆன் ஆகி ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அதை நோட்டிஃபை பண்ணிக்க முடியும். இந்த பேஜஸை நம்ம நம்மளுடைய யூஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம சேஞ்சஸும் பண்ணிக்க முடியும். Okay, and pilot auto. Okay, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சார்ட் அண்ட் டேஷ்போர்டு. இப்போ நம்ம ஒரு சார்ட் யூஸ் பண்றோம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். அந்த டைம்ல நம்ம வந்து கியர் என்ன என்கேஜ் பண்ணியிருக்கோம், எவ்வளோ வாட்டர் ப்ரெஷர் இருக்கு, டெம்பரேச்சர் என்ன இருக்கு இன்ஜின்ல, இது எல்லாத்தையும் நம்ம இங்க ரீட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம அடிஷ்னலா இங்க இன்ஜினோட ட்ரிப் ஹவர்ஸ், ஆயில் டெம்பரேச்சர், ஆயிலோட ஆயில் டெம்பரேச்சர், ரெண்டு இன்ஜினோட ஆயில் டெம்பரேச்சர், RPM எல்லாமே இதுல பாத்துக்க முடியும். அண்ட் மேக்னெட்டிக் காம்பஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதோட ஹெட்டிங் என்ன அப்படின்றது காட்டும். நம்மளுடைய நெக்ஸ்ட் வேவ் பாயிண்டோட ETA என்ன, அடுத்த வேவ் பாயிண்ட் எவ்வளவு நேரத்துல நம்ம ரீச் ஆகுவோம் அப்படின்ற எல்லா டீடைல்ஸும் இங்க காட்டும். ஸ்பீட் ஆன் கிரவுண்ட் இங்க காட்டும். நம்ம ஒரு ட்ராக் கிரியேட் பண்ணி அந்த ட்ராக்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த ட்ராக்ல இருந்து நம்ம ஒரு XTEன்னு சொல்லுவாங்க, அந்த எரர் வந்து நம்ம தாண்டாம இருக்கோமா, அந்த ட்ராக்கை தான் ஃபாலோ பண்றோமா அப்படின்ற ஒரு ப்ராப்பரான ரூட்டிங்கையும் இது காட்டும். நம்ம இது மூலியமா கரெக்டா எக்ஸாக்டா அந்த ரூட்ல நம்ம நேவிகேட் பண்ண முடியும். இந்த மாதிரி ஃபியூலோட லெவல்ஸ், இந்த மாதிரி அடிஷ்னல் டீடைல்ஸ் எல்லாமே இதுல நம்ம பார்த்துக்க முடியும். Okay, and one more thing, இந்த சிஸ்டம்ல இது மட்டும் தான் இருக்கா அப்படின்னா கிடையாது. இதுல அடிஷ்னலா ஆப்ஸ்ன்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதுக்குள்ள போனீங்கன்னா நம்ம ஸ்பாட்டிஃபை கனெக்ட் பண்ண முடியும். ஸ்பாட்டிஃபை மூலியமா நம்ம சாங்ஸ் என்ன கேட்கணுமோ சைன் அப் பண்ணி நம்மளுடைய வைஃபை நெட்வொர்க்கை கனெக்ட் பண்ணி நம்ம சாங்ஸ் கேட்க முடியும். அண்ட் நெட்ஃபிளிக்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கு, நெட்ஃபிளிக்ஸ் சைன் இன் பண்ணிக்கலாம். அண்ட் கிரிப், இது வந்து கிரிப் வியூன்றது நம்மளுடைய வெதர் ரிப்போர்ட், இந்த கரண்ட் ஏரியாவோட வெதர் ரிப்போர்ட் எல்லாம் கொடுக்கும். பிளஸ் இங்க என்ன டைடோட லெவல் என்ன இருக்கு, டைடு என்ன, ஹை டைடா லோ டைடா, நம்ம பர்டிகுலர் ஏரியாவோட high tide and low tide எல்லாத்தையுமே நம்ம இங்க இருந்து மானிட்டர் பண்ணிக்க முடியும். இந்த ஆப்ஸ்ல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. நம்ம ஏதாவது ஆப்ஷன்ஸ் அடிஷ்னல் ஆப்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம யூஎஸ்டில காப்பி பண்ணி, ஐ மீன் எஸ்டில காப்பி பண்ணி ஆர் யூஎஸ்பில காப்பி பண்ணி நம்ம இங்க இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். விக்ட்ரான் பேட்டரி இருக்கு இல்லையா, அந்த பேட்டரியோட கண்டிஷன்ஸ் என்ன, ஆன் அண்ட் ஆஃப் எல்லாத்தையும் நம்ம இங்க இருந்தே பண்ண முடியும். சீ கீப்பர், எங்க யாட்ல இருக்கிறது வந்து அம்பையர் சிஸ்டம், அதனால சீ கீப்பர் யூஸ் ஆகாது. அதனால அம்பையர் அப்படின்ற ஒரு சிஸ்டம் இருக்கு. இல்ல சீ கீப்பரும் இன்ஸ்டால் பண்ணிருக்காங்க. இன்கேஸ் ஃபியூச்சர்ல நம்ம சீ கீப்பர் யூஸ் பண்றோம் அப்படின்னா இந்த ஆப் மூலியமா நம்ம இந்த டிஸ்பிளேலயே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம ஃபர்தர் கம்மிங் வீடியோஸ்ல இந்த சார்ட் சிஸ்டம் அண்ட் ரேடாரை பத்தி, சார்ட்ல என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்கு அண்ட் ரேடார் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். அண்ட் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அதை பத்தி ஃபுல் பெரிய பிளாகா நான் கண்டிப்பா போடுறேன். இல்லைன்னா கமெண்ட் செக்ஷனுக்கு கண்டிப்பா ஆன்சர் பண்றேன். அண்ட் நான் ஆல்ரெடி கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்க. இந்த ரேமரைன் சிஸ்டம் இது வந்து ஒரு சார்ட் பிளாட்டரா, இல்லைனா ஒரு GPS சிஸ்டமா, இல்லைனா இது வந்து ஒரு டிஸ்பிளே யூனிட்டா அப்படின்றதையும் கண்டிப்பா ஆன்சர் பண்ணுங்க. Thank you. Until then, see you on next video.